வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். நம்மளுது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏதாசமாக அட்வான்ஸ் போட்டாங்க. நீ வேறு மாடு நாளைக்கு ஏதாவது இனிமேல்ட்டு போகிறேன். மாடு ஏற்ற 2-3 மேடு வராங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்துனுங்க. இப்போ 2 மாடு விற்பனை, பழைய மாடுக்கு தான் போடுறேன் பாருங்க. பிடிச்சிருந்தா ஏற்றிட்டு போங்க. ரெண்டுமே வந்து செனை, ரெண்டுமே வந்து 4 பல்லு. இது எல்லாமே நம்ம வீடியோ போட்ட மாடு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் யூடியூப்புங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படிங்கன்னா பார்த்தவங்களே வந்து பார்க்க மாட்டாங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு 10 பேர்னாலும் புது ஆளுக்கு பார்ப்பாங்க. அப்போ அது பார்க்கையில இது எங்கே மாடு விற்பனைக்கு போட்டிருக்காங்க, எந்த ஊர் என்னென்னு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ தவறாமையே ஊர் ஃபோன் நம்பரு எல்லாமே நான் வாயில் சொல்கிறது. நிறையா பேர் என்ன பண்ணுங்கன்னா ஸ்க்ரீனில் எழுதி போட்டால் என்ன அப்படிம்பாங்க. அது ஒன்றும் பெருசில் எழுதி போட்டுருவேன். எழுதி போட்டால் வீடியோவே பார்க்க மாட்டாங்க. டக்குன்னு வீடியோ தொட்டதையுமே எடுத்து ஃபோன் பண்ணி மாடு எப்படிங்க என்ன மாடுன்னு கேட்பாங்க. எந்த மாடுன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியாது. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா வீடியோ முழுசாக பார்க்குறவங்க நம்பரை பார்த்து தொடர்புகொண்டு மாடு கொடுத்துட்ருக்குறா. இப்போ நம்ம மாடு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லாம் வானவங்களே தான் வாங்குறாங்க. புது ஆளுக்கும் அப்பப்போ வர்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உண்டானது செனைனா செனை, செனை இல்லைன்னா செனை இல்லை. கரை வந்து 1 லிட்டர் மின் பின் வரும். அப்புறம் நம்ம 100க்கு 90% உண்மையை சொல்லி கொடுக்குறோம். வாங்கிட்டு போகிறவங்க கெட்டு போகக்கூடாது, நம்மளும் கெட்டு போகக்கூடாதுன்னுங்க. அதுக்கு மேலே அவங்க அவங்க நேரம் காலம் எப்படியோ அது பலாபலம் படி நடக்குது. எல்லாத்துக்கும் 100க்கு 99 பேத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் மாடு கொடுக்குறது எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது. 99 பேத்துக்கு. அந்த ஒன்று வந்து எப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது, அது யாரும் கணிக்க முடியாது. நம்மளை பொறுத்த அளவுக்கு 10 மாடு விற்கிறா. 10 மாடுங்கன்னா மாடுக்கு 500 ரூபா கிடச்சா போதும் நம்மளுக்கு, அதே பலாபலம்னு நினச்சிக்கணும். அந்த மாதிரி இதில் என்ன சின்ன குறை என்கிட்ட கொடுக்குறவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்லிடுவேன். என்னோட என்னை பொறுத்த அளவுக்கு அப்படித்தானுங்க. அதனால் செனைனா செனை செக் பண்ணி செனை செனை டவுட்டான செனைனா செனையை டவுட்னு செனையை சொல்லிடுவேன். இதெல்லாம் 4-5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. 4 பல்லு ஒரே சுழிதான் மின்னுக்கு தள்ளி இருக்குது. அது ஏன் நம்ம சொல்கிறோம்னா நம்ம வாங்குறாங்களோ வாங்கலையோ. ஹலோ
ஹலோ அண்ணா, இந்த செங்கல் சூளை கட்டுறாங்கண்ணா, எப்படிங்கண்ணா வரணும்?
நான் நீங்கள் எங்கேருந்து சொன்னீங்க?
பல்லடத்துல இருந்து வரோங்க.
எந்த செங்கல் சொன்னது இல்லையாண்ணா?
அண்ணா, இந்த
ராசி சேம்பர் போட்டுக்குதுங்களா?
ராசி இல்லைங்கண்ணா.
ஆ,
ரெண்டு மூணு கட்டுறா பெருசு. அந்த டெக்ஸ்டைல் ஒன்று தெம்பர் இருக்குங்க.
நீங்கள் ஒன்றும் வேண்டாம், புதூர்னு வழி கேட்டு வாங்க சொல்கிறேன் நான்.
புதூர்னுங்களா?
ஆ, புதூர் காவலப்பட்டி புதூர்னு வழி கேட்டு வாங்க. புதூர் வந்துட்டு கூப்பிடுங்க, நான் சொல்கிறேன்.
ஆ சரி சரி சரி.
வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இது 39 ரூபாய்க்கு போட்டிருந்தேன். 1000 ரூபா தள்ளி 38னாச்சு. இப்போ ஏன்னா விற்காம விற்காம வீடியோ பார்த்துட்டே இருக்குது. இன்னும் 1000 தள்ளி 37,000க்கு தாரேன். கன்று போட்டுச்சுங்கன்னா கறவையெல்லாம் உங்களுக்கு குறைஞ்சது 8 9க்கு மேலே வரும். 10 ஈத்துக்கு வச்சுக்கலாம். தலை ஈத்து கன்று போட்டு கறந்துட்டு இது ரெண்டாம் ஈத்து நாலே பழுத்த. இன்னும் மாடு பெருசாகல பார்த்தீங்கன்னா, பல்லு சேரையில் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா பெருவட்டாகுது. நல்லா கருங்காம நல்லா கறக்க. இதெல்லாம் ஈரோடு சந்தையிலலாம் சுழினெல்லாம் யாருமே பார்க்க மாட்டாங்க. அங்கெல்லாம் உங்களுக்கு பட பட படன்னு மாடு வாங்கி கட்டுவாங்க. அந்த நாங்கெல்லாம் போனோம், போய் 2-3 தடவை போய் திரும்பியே வந்துட்டோம். அந்த மாதிரிங்க. இது கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு மாடு சென மாடு. அடுத்து செகண்ட் மாடு. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா இது 4 பழுத்த. இது கறவை கொஞ்சம் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. 2 நாளைக்கு நிப்பாட்டலாம். நிறைய கேட்டாங்க நைட்டு. இப்போ அவங்களுக்கெல்லாம் சொல்லணும் பதில் எப்படின்னா, என்ன மறுக்கா வீடியோ போட்டுக்கின்னு கேட்பாங்க. இது கறவை கொஞ்சம் எதிர்பார்க்க முடியாதான்னு தெரியுதுங்க. ஒரு 2 நாளைக்கு பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணிக்கலாம். ஆனால் 4 பழுத்த செனை வந்து பார்த்தீங்கன்னா செக்கப் செனை. செக்கப் செனைன்னா ஒரு 3 3.5 மாதம் செனை. நீங்கள் 3 மாதம்னு வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கோங்க. இன்னும் 4 மாதம் 4.5 மாதம் கறந்துக்கலாம். ஒரு ஒரு நேரம் கறந்தால் 2 2.5 தாராளமாக வருங்க. இருந்தாலும் நம்ம கறவைக்கு மாடு பக்குவம் பண்ண பணத்தை பால் கறக்கு 4 வழுத்த அளவான கிடையாதுன்னா ரொம்ப அளவுன்னு சொல்ல முடியாது. இது நம்ம ஒரு கண்ணுக்குட்டி ரேட்டு 28,000க்கு தான் போட்டிருந்தேன். 4 வலு கிடேரி செவலக்கல்லி கிடேரி வாங்கி மேய்க்கோம்னா வெறும் கிடேரி 25,000 ரூபா பணமாகுது. இது நான் செனையோடு தாரேன். ரெண்டில் எது வேணும்னா கேளுங்க. பால் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஏதோ ஒரு நேரம் கலந்துக்கலாம், அதுக்கு போடுற செலவுக்கு. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை பார்த்து ஆதரவு கொடுங்க. மாடு இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இப்போ அவங்க 2 பேர் வர்றாங்க இல்லைங்க, அது யாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ எப்படின்னா கூப்பிட்டுருந்தாங்க பல இடத்துல வரோம்னு, எந்த மாட்டுக்கும் தெரியல. இப்போ இந்த 2 மாடு தான் இப்போ எங்கள் கையிருப்பு இருக்குது, எல்லாம் அட்வான்ஸ் ஆனது இருக்குது. எப்படிங்கிறத நடப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.